தோக்குறவங்களுக்கா எதுவுமே இல்லை.
எதுவும் இல்லை.
எக்கு பனிஷ்மெண்ட் ஏதாவது கொடுத்துருவியோன்னு பயந்துட்டேன். நான் வந்து இவ்வளோ தூரம் வச்சிருக்கேன். அப்பா வந்து நொக்கிட்டாரு.
இன்னும் விட்டா 2-3 டஜனே சாப்பிடுவாராம்.
இன்னும் விட்டா அது சாப்பிடுவாரா 20-30 பானிபூரிக்கு பாருங்க. என்னப்பா பண்றீங்க?
காலி ஆகிப்போச்சு.
காலி ஆயிடுச்சு, அதான் பட்டாணி சாப்பிட்றாரு.
பட்டாணி வெங்காயம்.
இப்போ என்னன்னா பானி சேலஞ்ச் தான் பண்ண போறோம் நானும் அப்பாவும். லாஸ்ட் டைம் வந்து நானும் பட்டும் வந்து பானி சேலஞ்ச் பண்ணியிருப்போம். இப்போ டேஸ்ட் பார்த்து சாப்பிடுங்கப்பா, லபக்கு லபக்குன்னு முழுகாதீங்கப்பா.
ஜெயிக்கிறவங்களுக்கு என்னது?
500.
500.
Hello friends, welcome back our channel. இது என்னது பானி. நீங்கள் வந்து தமிழ்நாடு பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. இப்போ என்னென்னா பானி சேலஞ்ச் தான் பண்ண போகிறோம் நானும் அப்பாவும். லாஸ்ட் டைம் வந்து நானும் பட்டும் வந்து பானி சேலஞ்ச் பண்ணியிருப்போம். இப்போ வந்து நானும் அப்பாவும் பண்ண போகிறோம். நம்ம எப்பயுமே பாண்டிக்கெலாம் போனால் பானி கோலான் பானிபூரி சாப்பிடாம வரவே மாட்டோம். Because நம்மளாம் பானிபூரி பானி உடைய அடிமை. நம்ம எப்போ கொடுத்தாலும் என்ன நேரத்தில் கொடுத்தாலும் சாப்பிடுவோம். ஸோ அதான் இப்போ நம்ம பண்ண போகிறோம்.
ஆமாம், ஆல்ரெடி நானும் பட்டும் சேலஞ்ச் பண்ணியிருப்போம் பானி ஈட்டிங் சேலஞ்சு.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
இப்போ வந்து அப்பாவும் பட்டும் பானி eating challenge பண்ண போகிறாங்க.
ஒரு ஒரு பிளேட்ல வச்சிருக்கேன். சரி, ஸ்டார்ட் பண்ணிடுவா.
ஓகே, ஒரு ஒரு பிளேட்லேயும் சேமாக இருக்குது. இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், ஆரம்பிங்க.
அப்பா சாப்பிடுங்கப்பா. அப்பா உள்ள பட்டாணி வெங்காயம் எல்லாம் போடலன்னு நினைக்கிறேன். அப்புறம் எப்படியே ஆ போட்டுக்கிறாரு.
ருசி பார்த்து கூட சாப்பிட்றதில்ல.
டேஸ்ட் பார்த்து சாப்பிடுங்கப்பா, லபக்கு லபக்குன்னு முழுகாதீங்கப்பா.
ஜெயிக்கிறவங்களுக்கு என்னது?
500.
500. சொல்கிறதுக்கு மறந்துட்டேன், நான் தான் கொடுக்குறேன் இந்த 500.
தோக்குறவங்களுக்கா எதுவுமே இல்லை.
எதுவும் இல்லை.
எக்கு பனிஷ்மெண்ட் ஏதாவது கொடுத்துருவியோன்னு பயந்துட்டேன். சாப்பிடுங்கப்பா. என்ன ஃபுல் ஆயிடுச்சா? மடக்கு மடக்குன்னு சாப்பிட்டாரு ஸ்டார்டிங்ல, அப்புறம் ஸ்லோ ஆயிடுச்சு. ஐயோ தண்ணி ஊத்துனீங்களா? ஆ குடிங்க குடிங்க.
கரண்ட்டு போச்சு.
என்ன யோசிக்கிற பட்டு? வயிறு இதுக்கு மேலே ஏற்றுக்க மாட்டேங்குதா?
ருசிச்சு ருசிச்சு சாப்பிட்றேன். அவர் மடக்கு மடக்குன்னு சாப்பிட்றாரு. அதை எப்படிதான் மடக்கு மடக்குன்னு சாப்பிட்றாருன்னு.
ஏய்,
ருசி டேஸ்ட்டு.
என்னால் வந்து ஒரு 5-6 பூரிக்கு மேலே நானே வந்து லைட்டாக தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சாப்பிடுவேன். வச்சு ஏற்றி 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 ஏற்றுறாரு. பேசு பேசு.
அப்பாவுக்கு பானினா பிடிக்கும் ரொம்ப, அதனாலதான் சாப்பிட்றாரு. மசாலா பூரி எல்லாம் சாப்பிட மாட்டீங்க தானேப்பா?
மசாலா அது சாப்பிடுவான்.
மசாலா மசாலா ஆ
இதில் காரம் போட்ட உடனே கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ
இறங்குது உள்ள சீர்திருத்தம்.
காரம் இருக்கிறதுனால தான் அவருக்கு இப்போ இறங்குது போல. இப்போ இதுல மெயின் என்னன்னா காரம்.
ம்
அப்படி இருக்கணும். அப்படி சாப்பிட்டாதான் திருப்தியா இருக்கும் இல்லப்பா?
ம்
காரம் இருந்தாதான் திருப்தியா இருக்கும்ல. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
டேஸ்ட்டாக இருக்கணும். காரம் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கணும்.
காரசாரமா அப்படியே மூக்குல இருந்து சளி ஊத்துன்னு எல்லாம் காதுல இருந்து ஆவி பறக்கணும்.
ஆமாம்,
அப்படி இருந்தாதான் அவருக்கு வந்து திருப்தியா இருக்கும்பா.
பேர் அவர் நல்லா சாப்பிட்டு ஃபைனலாக கிட்ட வந்துட்டாரு. ம்
அப்பா இன்னும் 3 தான் வச்சிருக்காரு.
ம் என்ன போஸ் கொடுக்குறாரு?
போஸ் கொடுக்குறாரு. ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டு முடிச்சாச்சு ஆல்மோஸ்ட். நீங்க பாருங்க, நான் வந்து இவ்வளோ தூரம் வச்சிருக்கேன். அப்பா வந்து நொக்கிட்டாரு.
இன்னும் விட்டா 2-3 டஜனே சாப்பிடுவாராம்.
இன்னும் விட்டா அது சாப்பிடுவாரா 20 30 பானிபூரிக்கு. பாருங்க என்னப்பா பண்றீங்க?
காலி ஆகிப்போச்சு.
காலி ஆயிடுச்சு, அதான் பட்டாணி சாப்பிட்றாரு.
பட்டாணி வெங்காயம் இதை குருமா சாப்பிட்றது சாப்பிடு.
அது கூட எப்படி சாப்பிட்றாரு தெரியுமா? வெங்காயம் போட்டு பட்டாணி போட்டு சால்னா ஊற்றி மிக்ஸ் பண்ணி சோறு மாதிரி அள்ளி சாப்பிடுவாரு. சாப்பிடுப்பா அப்பா, அள்ளி சாப்பிடுங்க.
ஓகே, நீ ஒத்துக்கினியா? யார் ஜெயிச்சா?
அதெல்லாம் அதெல்லாம் கரெக்டாக ஒத்து பண்ணாங்க தான் தோத்தான்.
தோத்தாங்கோலிஸ்
பரவாயில்ல, it's okay, no problem.
தோத்தாங்கோலிஸ்.
அப்பா கிட்ட தானே தோத்தேன்.
ம்
பா நான் தோத்துட்டேன்.
நீ தோத்தா? நான் தான் பள்ளியில் தோற்றுவேன், நீ எப்படி தோத்துட்டா?
நான் தான் பல்லு இல்ல அப்பாக்கு, இருந்தாலும் அந்த பானையை எப்படி சாப்பிட்டுருக்காரு பாருங்க. பல்லே இல்லைனாலும் மடக்கு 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 கரையை வச்சு சாப்பிட்டாராம்.
ம் ம்.
தம்பிய உள்ள பூட்டி வச்சுட்டான்.
அம்மா வச்சுக்கிறாங்க.
ஒண்ணு சமாளிக்க முடியல. இங்க விட்டுன்னு வச்சுக்காங்களா எங்களை பாடி சாப்பிடவே விட மாட்டான்.
ஆமாம் ஆமாம்.
எடுத்து ஊத்தி நாஸ்தி பண்ணிடுவான்னு சொல்லிட்டு உள்ள அம்மா வந்து பத்திரமா வச்சுக்குவாங்க. உள்ளே யாராவது கதை சொல்லி பாட்டு பாடி யாராவது ஆத்தி வச்சிருக்கின்ற
இப்போ அம்மா வெளியில் வந்து கத்துவாங்க, அழுவாங்க, இவனை வச்சிருக்கீங்க.
என்னால இவனை வச்சுக்கவே முடியலன்ட்டு புலம்புவாங்க. இப்ப அவ தான் கத்துறா உள்ள, நீங்க எப்படி என்னை விட்டுட்டு வெளியில பானிபூரி சாப்பிடலாம்?
ம்
இந்த பானையை கொடுத்துட்டு தான் வந்தேன், சாப்பிட்டு முடிச்சுட்டான்னு நினைக்கிறேன். சரிப்பா,
இந்த ரசத்தை குடிச்சிடலாமா?
ம் குடிச்சிடு.
உங்க இஷ்டம், குடிங்க, எது வேணாலும் பண்ணுங்க, என்கிட்டயா கேக்குறீங்க?
ம்
ரசம் தேவா போறது மாதிரி இருக்குன்னு சாப்பிடுறாரு.
எட்டி
செச்சிச்சா? இப்பதான் சாப்பிட்டாரு, அதுக்குள்ள செச்சிச்சு. அப்ப இன்னொரு ரவுண்டு கேக்குறாரோ?
ம் ம்
இன்னொரு ரவுண்டு வேணுமாப்பா? ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான், நான் வந்து தோத்துட்டேன். அப்பா வந்து வின் பண்ணிட்டாரு. 500 எடுத்துன்னு வந்து குத்துரு அப்பா கிட்ட.
ம்
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான Eating challenge video யார் கூட பண்ணலாம்னு சொல்லிட்டு கமெண்ட்ல போடுங்க. என்ன சேலஞ்ச் பண்ணணும், ஐ மீன் ஸ்நாக்ஸ் ரெசிபில இல்லை பிரியாணி இல்லை பரோட்டா, அது மாதிரி என்ன ரெசிபி நீங்கள் வந்து சேலஞ்சிங் வீடியோ பண்ணணும், யார் கூட பண்ணணும்னு சொல்லிட்டு கமெண்ட்ல பண்ணுங்க.
ம்
கண்டிப்பாக நான் அம்மா இல்லை பட்டு கூட அது மாதிரி பண்ணுறோம். ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இன்னொரு வீடியோ பார்க்கலாம் நாளைக்கு சூப்பராக. பை பாய். அப்பா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, லைக் பண்ண சொல்லுங்க, கமெண்ட் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஓகே, பாய் சொல்லுங்க.
பாய்.
நாளைக்கு ஒரு வீடியோ.
பார்த்துருக்க எல்லாருக்கும் பாய்.
ம்.
பார்த்தவங்களுக்கு எல்லாருக்கும் பாய், பார்க்க போறவங்களுக்கும் பாய்.